நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து மாறனை வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளிக்கு வந்து வீராவும் மாறனும் லவ் பண்ணுறது கிட்டத்தட்ட வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து வீரா வந்து ராமச்சந்திரன் வந்து பா பாராட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொண்ணுமா நீ இவ்வளோ கூட்டத்தில் வந்து தைரியமாக பேசுறியம்மா, உன்னை கண்டிப்பாக வந்து பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை சார், என்ன இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மையை சொல்கிறது வந்து கரெக்டு தானே சார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. ஆமாம்மா ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து மனசுக்குள்ளே யோசிக்காங்க. உன்னை தாம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து மருமகளை ஆக்கிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் அது வந்து முடியாமல் போச்சு. சரி பரவாயில்லம்மா, உன்னோட நல்ல மனசுக்கு நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அண்ணே இந்த கல்யாணம் நடத்து நடக்கிறது நடக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தானே, எல்லா ஏற்பாடும் நீங்கள் தான் பண்ணீங்க, ரொம்ப நன்றிண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கச்சி, இது என்னோட கடமை, அது நன்றியெல்லாம் எனக்கு தேவையில்லை, சரியா நீங்கள் நல்லபடியாக வீட்டுக்கு பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து வீரா வந்து மாறனையே தேடுற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து அந்த இடத்துல இல்லை இல்லை கண்மணி அதை பார்த்துட்டு, என்ன மாறனை தேடிக்கிட்டு இருக்கியா, அவன் எங்கேயா குடிச்சிட்டு உன்னை நினச்சி புலம்பிக்கிட்டு இருப்பான், வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வீரா வந்து வீட்டில் போய் கவலையோடயே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவர் தங்கச்சி வராங்க. என்ன வீரா, என்ன ஒரே சந்தோஷமாக இருக்க, மாமாவை நினச்சி சந்தோஷமா? நான் கூட நினச்சேன் நீ வந்து கல்யாணத்துக்கு வேண்டான்னு சொல்லிடுவேன்னு நினச்சேன், கடைசியில் வந்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டேல அப்படிங்கிற மாதிரி வந்து பிருந்தா சொல்கிறாங்க. வீரா அதுக்கு வந்து சொல்கிறாங்க, எப்படியோ என்னை வந்து எல்லாருமே சேர்ந்து வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அங்கே வீராவோட அம்மா வந்துடுறாங்க. ஆமாம் ஆமாங்க கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சு, இன்னொரு பத்து நாளில் கல்யாணம், மறக்காமல் வந்துருங்க அப்படின்னு யார்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டே வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஏய் வீரா என்னடி ஒரு மாதிரி டல்லாக இருக்க, சந்தோஷமா இருடி, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து கண் வீராவோட அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. யார் இது புது நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வட்டம் அவங்க எடுக்கலை. திருப்பியும் ஃபோன் வருது. யார் இது திருப்பியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. ஃபோன் எடுத்தோடனே பார்த்தா நம்ம வீராவுக்கு நிச்சயம் பண்ணாங்களா அந்த மாப்பிள்ளை தான் கால் பண்ணுறாங்க. அவர் கால் பண்ணிவிட்டு, அத்தை நான் தான் ஆனந்த் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை வீரா என்ன பண்ணுறா, வீராட்ட பேசலான்ட்டு தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ இந்த இருக்கா பக்கத்தில் இருக்கா கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஹலோ யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே என்னங்க என்னை மறந்துட்டீங்களா, இப்போ தான் நாங்கள் நம்ம மோதிரம்லாம் மாற்றிட்டு வந்தோம், அதுக்குள்ளே என்னை மறந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரிங்க நீங்கள் வேறு நம்பரில் கூப்பிட்டனால எனக்கு தெரியல, என் நம்பர் கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. அது எப்படிங்க உங்கள் நம்பர் கூப்பிட முடியும், ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தானே உங்கள்கிட்ட பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே நல்லவராக இருக்காரே அப்படிங்கிற மாதிரி பிருந்தா சொல்கிறாங்க. சரி இருங்க இங்கே டவர் டவர் கிடைக்கல, நான் வெளியில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப நேரமாக அவர் பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீராவுக்கு வந்து ஃபேஸில் வந்தே தெரியுது அவருக்கு வீராவுக்கு வந்து பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது. ஆனால் அவர் வந்து விடாமல் பேசிக்கிட்டே இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் பார்த்துக்கிட்டோம்னா வீராவே சொல்லிட்டாங்க, சரிங்க எனக்கு வேலை இருக்குது, நம்ம நாளைக்கு பேசுவோம், நம்மளே ரொம்ப நேரம் பேசிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க வேலை இருக்குது, நீங்கள் பகலில் தானே வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்காரு. இல்லைங்க நான் வந்து நைட் நேரத்தில் ஆட்டோ ஓட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க ஆட்டோலாம் ஓட்டுறீங்களா நைட் நேரத்தில், அது சேஃப் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து மூணு மாதமாக வந்து ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்து கண்மணி வந்து அவங்களோட திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக நம்ம ராமச்சந்திரன் கிட்ட வராங்க. ராமச்சந்திரன் கிட்ட வந்துட்டு, மாமா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வீரா வந்து இப்பயும் வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஆட்டோ ஓட்டுறது நல்லதா, அதனால் அவளை வீட்டில் இருக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அட போம்மா, அவள் பிடிச்ச வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, கல்யாணம் வரைக்கும் ஆட்டோ ஓட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா கல்யாணத்துக்கு நாளெல்லாம் குறிச்சாச்சு, இனிமேல் என்னத்தை ஓட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுமா, அவள் வந்து ரொம்ப தைரியமான பொண்ணு, இன்னொரு பத்து நாள் தானே ஓட்டட்டும், அவளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சார் மாமா வந்து சொல்ல மடிச்சு கேட்க மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து நம்ம மாறன் விஷயத்துக்கு வராங்க. மாமா அதாவது என் கல்யாணத்தை வந்து என் தங்கச்சி வீரா தான் எடுத்து நடத்தினா, ஒரு ஆம்பளை மாதிரி. எங்கள் வீட்டில் ஆம்பளை இல்லை, அதனால் வந்து இந்த கல்யாணத்தை நம்ம மாறன் இருக்கார்ல அவர் வந்து எடுத்து நடத்தினா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. யார் அவனா, அவன் ஒரு குடியார பையமா, அவனையே நான் வந்து கல்யாணத்துக்கு மண்டபத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா அவனை முன்னாடி நடத்த சொல்லிகிட்டு இருக்க, இதெல்லாம் தப்புமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை மாமா அவர் வந்து திருந்திட்டாரு, நல்லவராயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அட போமா, வானமே கீழே கூட இறங்கி வரும், அவனை குடிக்காமல் நல்லவனா வானா, போமா பேசாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே கண்மணி வந்து என்ன இன்றைக்கி ரெண்டு பிளானுமே சொதப்பிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கட்டுப்புள்ளியாக போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து வீரா வந்து ஆட்டோ ஓடிக்கிட்டு இருக்காங்க. எனக்குள்ள ஒரு டீ கடைக்காரன்ட்ட ரெகுலராக டீ குடிப்பாங்க போல், அந்த அண்ணன்ட்ட போகிறாங்க. அந்த அண்ணன் வந்து மாமா வீரா என்ன கூட மாறனை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே அவர் வரல அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. நல்ல பையன்மா, துரு துருன்னு இருப்பான், நல்லா ஜாலியாக இருக்கும், அவன் கூட இருந்தால் நேரம் போகிறதே தெரியாதுமா அப்படிங்கிற மாதிரி அந்த டீ கடைக்காரன் சொல்கிறாங்க. வீரா உடனே டீ வாங்கிட்டு வந்து ஆட்டோவில் உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் கூட டீ குடிச்சதெல்லாம் ஞாபகம் வருது. அவங்க ரெண்டு பேரும் நைட்டு ஜாலியாக இருந்தது எல்லாமே ஞாபகம் வருது. அதை பா அதுக்கு அது அந்த அந்த நேரத்தில் ரொம்ப கவலையானவொடனே டீயவே கீழே கொட்டிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. என்னம்மா டீயை கீழே கொட்டுற அப்படின்னு அந்த அண்ணன் அந்த அண்ணன் கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா எங்கிட்ட ஒரு குல்ஃபிக்கார் வராரு. ரெண்டு பேர் குல்ஃபி சாப்பிட்டாங்களா அந்த ஞாபகம்லாம் வீராவுக்கு வருது. அக்கா அண்ணன் வந்தோடனே சொல்லுங்கள் வந்து குல்ஃபி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேறு போயிடுறாரு. ரொம்ப கவலையாயிடுறாங்க. அடுத்து போலீஸ்கார் வேறு செக் பண்ணுற இடத்துல வச்சு வீரா கிட்ட வந்து மாறனங்க துரு துருன்னு இருப்பானே நல்ல பையமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வீராவுக்கு வந்து மாறன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிருது. இந்த நேரத்தில் என்ன இருப்பான், எங்கே இருப்பான் அவன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து மாறனை காட்டுறாங்க. மாறன் வந்து அவங்க அம்மாவோட சமாதியில் வந்து குடிச்சிட்டு படுத்து கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க. மறுநாள் விடிஞ்சிருது. அப்போ வந்து வள்ளி வந்து வராங்க. டேய் எப்படா வந்த, இந்திரா டீ குடியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறன் வந்து எந்திரிக்க மாட்டேங்காங்க. ஏய் எந்திரிக்கிறியா அப்பாட்ட சொல்லவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இரு இரு எந்திரிச்சிடறேன் எந்திரிச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கவலையோடய இருக்காங்க. என்னடா கவலையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதா, ஒரு பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளை போடா, அந்த பிள்ளை போனால் போயிட்டு போகுது, வேறு பிள்ளையை பார்ப்போம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மாறன் வந்து சொல்கிறாங்க, என்னால் அப்படிலாம் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பசங்க இந்த காலத்தில் எப்படி எப்படி இருக்காங்க, நீ என்னடா எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பசங்க இருக்கட்டும், என்னாலாம் அப்படி இருக்க முடியாது, நான் பழைய ஆளாகவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்கிறாங்க. டேய் எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், நான் கல்யாணத்தில் வச்சே உன் ஃபேஸ் கட்டெல்லாம் பார்த்துட்டேன்டா, உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ அத்தைக்கு வந்து உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.